Kovai விமான நிலையத்தில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் செய்தியாளர் சந்திப்பு. பங்களாதேஷ் நீண்ட நெடிய உறவுகள் இருந்தபோதும் எப்பொழுதெல்லாம் பங்களாதேஷில் மதவாத சக்திகள் கை ஓங்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய தேசத்தோடு இருக்கின்ற நெருக்கம் உறவுகளுக்கு சவால் வருகிறது. அதனை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். உலக அமைதிக்கு பங்களாதேஷும் இந்திய உறவு மிகவும் முக்கியமானவை. இது மேலும் வலுப்பெறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஜவுளித்துறை தொடர்பான கேள்விக்கு தமிழக அரசு மின் கட்டணத்தை உயர்த்தி வருகின்றது. இந்த தொழில் வெற்றி பெறுவதற்கு உதவுவதாக அமையாது. ஜவுளித்துறைக்கு அதிகமான உதவிகளை மாநில அரசு செய்தால்தான் இந்த தொழில் காலத்தை கடந்து நிற்கும். உலகம் முழுவதும் ஜவுளி தொழில் வளர்ந்து வருகின்றது. பங்களாதேஷில் இருந்து வியட்நாம் வரை இன்றைக்கு ஜவுளி தொழில் பிரம்மாண்டமாக இருந்து வருகின்றது. பர்மாவில் கூட ஜவுளி புதிய எழுச்சியை ஏற்பட்டுள்ளது. நம்முடைய பகுதியை விட்டு ஜவுளி தொழில் வேறு நாட்டிற்கு வேறு மாநிலத்திற்கோ சென்றுவிடக் கூடாது என்று நினைத்தால் மாநில அரசு ஜவுளித்துறை சேர்ந்த அத்தனை பேரையும் அழைத்து அவர்களது குறைகளை முழுமையாக கேட்டு உரிய உதவிகளை செய்ய வேண்டும். போதைப் பொருள் ஒழிப்பு முதல்வர் பற்றி கேள்விக்கு போதை ஒழிப்பு நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. கஞ்சா அதிகமாக பிடிபட்டது என்று சொன்னால் கஞ்சா நடமாட்டம் அதிகமாகின்றது என்று பொருள். அதனை கட்டுப்படுத்துகின்ற அனைத்து நடவடிக்கையை எடுக்க வேண்டும் முதல்வர். முதல்வர் அவர்கள் கஞ்சாவை இதர போதை வஸ்துக்களை எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளையும் நான் வரவேற்கின்றேன். அனைவரும் வரவேற்க வேண்டும் என தெரிவித்தார். பொன் மாணிக்கவேல் வழக்கு பற்றிய கேள்விக்கு சிலை வழக்கு எந்த சூழலில் ஏற்பட்டது என தெரியவில்லை. எந்த அளவுக்கு முடிவு பெற்றுள்ளது, அதன் பிறகு பொறுத்திருந்து பார்ப்போம் என தெரிவித்தார்.
சென்றுவிடக்கூடாது என்று நினைத்தால் மாநில அரசு ஜவுளித்துறையை சார்ந்த அத்துணை பேரையும் அழைத்து அவர்களுடைய குறைகளை முழுமையாக கேட்டறிந்து உரிய உதவிகளை செய்து இந்த ஜவுளி தொழிலை காப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
தமிழகத்துல இன்னைக்கு போதை சம்பந்தமா ஒரு இது எப்படி பாக்குறீங்க சார்? போதை ஒழிப்பு சம்பந்தமா.
போதை ஒழிப்பு நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டியது ஒன்று. கஞ்சா அதிகமாக பிடிபட்டது என்று சொன்னால் கஞ்சா நடமாட்டம் அதிகமாகிவிட்டது என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. அதிக நடமாட்டத்தில் உள்ள கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்காக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாகத்தான் பார்க்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் கஞ்சாவையும் இதர போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கு எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளையும் நான் வரவேற்கிறேன். அதை அனைவரும் வரவேற்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இப்ப இந்த பொன்மாணிக்கவேல் மேல சிபிஐ வழக்கு போட்டிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
சிலை கடத்தல்.
அது எந்த சூழலில் அது ஏற்பட்டது என்று தெரியவில்லை. சோதனைகள் முடிந்திருக்கிறது. அதற்கு பிறகு எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டதாக தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, நன்றி.
நன்றி.